அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு சின்ன கிச்சன் வந்துடும். வாடகை வெறும் 1500 ரூவா மட்டும்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ உடனே மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீடு ரெடியாக இருக்குது. வாடகை ரொம்ப கம்மியான வாடகை. லொக்கேஷன் பெரியாருக்கு பக்கத்தில் வரும். ஜெய்ஹிந்துபுரம், தமிழ்நாடு காலேஜுக்கு பக்கத்தில். 1500 ரூவா மட்டும்தான். மதுரை ஜெய்ஹிந்துபுரம். யாருக்கு விருப்பம் இருக்கோ மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு இந்த வீடு கரெக்டாக இருக்கும். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. டாய்லெட் வந்து இந்தியன் டாய்லெட். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. அப்படி நாங்கள் ஃபோன் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். வாடகை 1500, முதல் மாடி வீடு. லொக்கேஷன் மதுரை ஜெயந்திபுரம். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. வீடு வந்து முதல் மாடி வீடு. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும்.